ஸ்பீச் கொடுங்க. ஆமா, கொடுங்க கொடுங்க.
ஓகே, இத்தனை வருஷத்துல டவுசரே கிழிஞ்சு தொங்கினாலும் நான் என்னைக்கும் கவலைப்பட்டதே இல்லை. அதுக்கு காரணம் நீங்க எல்லாரும் என் கூட இருக்கிறது தான். நான் ரொம்பவே லக்கின்னு நினைக்கிறேன்.
உன் விருப்பத்தை சொல்லு.
Wade Wilson.
யாருப்பா அது? ஓ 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 ஓ. சாமான காட்டினா பயந்துருவோமா? சூவடி வாங்குறதுலாம் நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை. டிஸ்னிக்கு வேணா புதுசா இருக்கலாம்.
என்ன வில்சன், பயத்துல பேண்ட்டை கலட்டாமலேயே பாஸ் பண்ணிட்டீங்க போல இருக்கு.
நீ மூடு, எனக்கு தெரியும். ஆமா, நீ யாரு? நான் இங்க என்ன பண்றேன்?
என் கூட வாங்க. வேட், நீங்க ரொம்ப ஸ்பெஷல். ஹீரோக்களுக்கு மத்தியில நீங்க ஹீரோவாகிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
நீ எதுக்கு அடி போடுறன்னு பச்சையாவே தெரியுது. இதனால உங்க சினிமேட்டிக் யூனிவர்ஸ் ஒட்டு மொத்தமா மாற போகுது. நான் ஒரு அவதாரம். நான் தான் மார்வல் ஜீசஸ். ஆவ்! ப்ளீஸ் காப்பாத்துங்க. அடங்கோத்தா.
இப்பதான்டா வெறியேறுது.
வெயிட் is. மனித குரங்கு மாதிரி நிக்காம சட்டு புட்டுன்னு தூக்கி விடு தம்பி. அடே, நீ ஒன்னும் புடுங்க தேவை.